Hello friends, welcome to Ranjith Info, your complete infotainment. So வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் லாஸ்ட்டாக நான் போட்ட அந்த ayodhya வீடியோ பார்த்த எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்ப தேங்க்ஸுங்க. பார்த்தது மட்டும் இல்லாமல் அப்படியே போயிட்டு நீங்கள் கீழே உங்களுக்கு ஏதாவது இதில் சஜஷன் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா என்ன மேலும் மேலும் இந்த மாதிரி ஒரு வீடியோஸ் போட என்ன என்கரேஜ் பண்ணும். ஸோ இந்த வீடியோ பார்க்குறது மட்டும் இல்லாமல் அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் சொல்லி ஷேர் பண்ணிங்கன்னா நான் ஹாப்பியாக இருப்பேங்க. ஸோ இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராமர் சம்மந்தப்பட்ட அதே கண்டென்ட்டை தான் வந்துட்டு டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா Tamilnadu சம்மந்தப்பட்டது. ஸோ அந்த ராமர் கோயில் Tamilnadu க்கு எந்த அளவுக்கு வந்து தாக்கத்தை ஏற்படுத்துது, இதனால Tamilnadu க்கு என்ன பயன், இதனால வந்துட்டு Tamilnadu க்கு வந்துட்டு நம்மளுக்கு என்னென்னலாம் நம்மளுக்கு பெனிஃபிட் கிடைக்கும்ன்றதை அந்த வீடியோ ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இன்னைக்கு ஜனவரி 22 ராமர் கோயில் வந்துட்டு திறந்து வைக்கிறாங்க. நம்ம பிரதமர் modi தான் திறந்து வைக்கிறாரு. ஆனால் அதுக்கு முன்னால் ஒரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, modi வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் Tamilnadu டில் வந்துட்டு கண்டினியூஸாக 3 நாள் தங்கியிருக்காரு. அது அரசியலாகவும் இருக்குது, ப்ளஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆன்மீகமும் கலந்து இருக்குங்க. modi வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து ஸ்ட்ரைட்டாக தான் வந்துட்டு ayodhyaக்கு போகிறாரு. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ராமர் பயணித்த அதே ரூட்டுக்கெல்லாம் இவர் வரணுன்ட்டு ஆசைப்பட்டிருக்காரு. ப்ளஸ் 11 நாள் அவர் விரதமும் இருந்திருக்காரு. அது உங்க எல்லாருக்குமே தெரியும், ஆல்ரெடி நியூஸில் பார்த்துருப்பீங்க. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போயிருக்காரு. ஸ்ரீரங்கம் கோயில் உங்களுக்கு எல்லாருக்குமே ஆல்ரெடி தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா ராமரோட குலதெய்வ கோயில். ஸோ ராமரோட குலதெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய வழி குடும்பம் அவங்களுக்கு. ஸோ இங்கே வந்துட்டு அவர் வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கிருந்து நேராக வந்துட்டு அவர் rameshwaram போகிறாரு. ஸோ rameshwaram ஸ்ரீ ராமநாதன் டெம்பிள் சாமியை போயிட்டு அவர் தரிசித்துட்டு அங்கேருந்து வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்து ayodhya போகிறாரு. இதுதான் வந்துட்டு பிளான். சரி, ராமர் கோயில் திறக்கிறாங்க, இதனால யூபிக்கு தானே பெனிஃபிட், ayodhya நகரத்துக்கு தானே பெனிஃபிட், Tamilnadu க்கு என்ன பயன் அப்படின்னு கேட்குறீங்களா? அதுதான் வந்துட்டு இப்போ முக்கியமான ஒரு விஷயங்க. ஸோ ayodhya கோயில் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், சில வருஷங்களாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரதமர் modi வந்துட்டு காசி, அதாவது வாரணாசியை வந்துட்டு வேற லெவலில் வந்து டெவலப் பண்ணிட்டு வராரு. இதனால என்ன ஆச்சுன்னா வாரணாசியோட டூரிசம் வந்துட்டு கிட்டத்தட்ட 8 மடங்கு உயர்ந்திருக்கு. எக்கச்சக்கமான ஒரு குரோத். அதுவும் கோவிட் முடிஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு குரோத் வேற லெவல் இருக்கும். இன்னும் போக போக இன்னும் அடுத்த லெவலுக்கு இது கொண்டு போகும்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம பிரதமர் modi என்ன சொல்றாருன்னா, ayodhyaவும் உஜ்ஜைன் டெம்பிளும் வந்துட்டு ரொம்ப பின்னால இல்லை, அவங்களும் வந்துட்டு இந்த ரேஸ்ல வந்துருவாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா இந்த ரேஸ்ல Tamilnadu இல்லை. வாரணாசியில டூரிஸ்ட் எவ்வளோ பேர் வராங்க உங்களுக்கு தெரியுமா? சும்மா 1 2 இல்லைங்க, 1 லட்சம் 2 லட்சம் இல்லைங்க, ஒரு வருஷத்துக்கு சுமார் 10 கோடி டூரிஸ்ட் வந்து வாரணாசிக்கு வராங்க. இது முன்னை விட பல மடங்கு உயர்ந்திருக்கு. ஓவரால் இந்தியாவிலேயே எந்த டூரிஸ்ட் பிளேஸ்க்கும் இல்லாத அளவுக்கு இங்கே வந்துட்டு கூட்டம் குவியுதுங்க. இதை domestic plus foreign tourist include பண்ணி தான் வராங்க. கோவாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு வருஷத்துக்கு டூரிஸ்ட் வந்துட்டு 85 லட்சம் தாங்க. ஸோ அதோட இது எவ்வளோ, ஏன்னா இந்தியாவில் டூரிஸ்ட் டெஸ்டினேஷனால கோவான்னு தான் எல்லாருமே சொல்லுவோம். ஆனால் கோவாலாம் வந்துட்டு இது ஒரு 10 மடங்கு தூக்கி சாப்பிட்ருக்கு, 10 மடங்குக்கு மேலேயே தூக்கி சாப்பிட்ருக்கு இந்த வாரணாசி. ஸோ அப்போ வாரணாசியோட அந்த அவ்வளோ டூரிஸ்ட் வராங்கன்னா அப்போ யூபியோட பொருளாதாரம், யூபியோட இன்கம் எப்படி எந்த லெவலுக்கு டெவலப் ஆகும், அதை சம்மந்தப்பட்ட தொழில், அதை சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்பு எவ்வளோ உருவாகுன்றது நீங்கள் பாருங்கள். ஸோ யோகி ஆதித்யநாத் வந்ததுக்கப்புறம் யூபி எல்லா டிபார்ட்மெண்ட்டும் வேறு லெவல் பண்ணுறாங்க. அதில் முக்கியமாக வந்துட்டு பிரதமர் வந்து அங்கே யூபிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு. ஏன்னா வந்துட்டு நார்த் இந்தியாவில் முக்கியமான புனித ஸ்தலங்கள்லாம் வந்துட்டு யூபியில் தான் இருக்குது. அதில் முக்கியமான 3, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா காசி, வாரணாசி. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மதுரா கிருஷ்ணா டெம்பிள் அங்கே தான் இருக்குது. நம்ம கிருஷ்ணர் பிறந்த இடமா அது கருதுறாங்க. மூணாவதாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ayodhya. இப்போ ayodhya வந்ததுக்கப்புறம் யூபியெல்லாம் சொல்லவே தேவையில்ல, இன்னும் பயங்கரமான டெவலப்மெண்ட் க்ரோத் ஆகும். அதுவும் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டும் அங்கே வந்துடுச்சு. ayodhya ram mandhir திறந்ததுக்கப்புறம் இன்னும் பல கோடி டூரிஸ்ட் வந்து அங்கே எதிர்பார்க்கலாம். ஸோ இந்தியாவோட பாப்புலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 180 கோடி கிட்ட இருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 80 கோடிக்கு ப்ளஸ் ஹிந்துக்கள் இருக்காங்க. அது 80 கோடிலேருந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 கோடி ஹிந்துக்கள் வந்துட்டு ayodhya விசிட் பண்ணலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ அப்புறம் டூரிஸ்டம் எந்த லெவலுக்கு அங்கே டெவலப் ஆகும், அந்த ஸ்டேட்டோட வருமானம், ஸ்டேட்டோட எக்கானமியில் எந்த அளவுக்கு வந்துட்டு அது டெவலப் ஆகும்னு பார்த்துக்கோங்க. சரி, இதெல்லாம் ஓகே. இதனால Tamilnadu க்கு என்ன பயன் அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, Tamilnadu க்கும் இதில் முக்கியமான பங்கு இருக்குங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, நம்ம பிரதமர் modi ரீசெண்டாக வந்துட்டு தமிழுக்காகவும் Tamilnadu க்காகவும் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, அவர் ராமர் கோயில் திறக்கிறதுக்கு முன்னால் நம்ம Tamilnadu மண்ணிலிருந்து தான் வந்து காலடி வச்சு அங்கிருந்து தான் வந்து டேரெக்டாக போயிட்டு யூபியில் இறங்குறாரு. அப்போ Tamilnadu எவ்வளோ முக்கியம் வாய்ந்ததுன்னு நீங்கள் பாருங்கள். rameshwaram டெம்பிளில் வந்துட்டு ராமாயணத்தை வந்துட்டு பல மொழிகளில் வந்துட்டு அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுறாங்க. எல்லா மொழிக்கும் எல்லா மக்களுக்கும் வந்துட்டு ராமாயணம் சென்றடையணும். சரி, இந்த ராமாயணம், இந்த டூரிசம் இதெல்லாம் விட்டுருங்க, Tamilnadu க்கு என்ன பயன் அப்படின்னு எக்ஸாக்டாக கேட்குறீங்க அப்படின்னா, ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரியும் வந்துட்டு வட இந்தியா ஃபுல்லாகவே வந்துட்டு ராமர் வந்துட்டு அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கடவுள். தமிழ் கடவுளாக முருகர், இவருக்கு எந்த அளவுக்கு Tamilnadu ட்டில் பக்தர் இருக்காங்களோ அதை விட பல மடங்கு அதிகமான பக்தர் வந்து ராமருக்கு வந்துட்டு வட இந்தியாவில் இருக்காங்க. இது நம்ம எல்லாமே ஏற்றுருந்தா ஆகணும். ஸோ அதனோட ஒரு தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு 80 கோடி ஹிந்துக்கள் வந்துட்டு ayodhya போவாங்கன்னு நம்ம கேள்விப்படுறோம். அந்த 80 கோடி ஹிந்துக்களில் பாதி பேர், 40 கோடி பேர் நம்ம Tamilnadu க்கு வந்தாலே நம்மளோட டூரிசம்லாம் வேற லெவல் டெவலப் ஆகும். இதில் ஒரு விஷயம் வந்துட்டு நம்ம modiக்கு நன்றி சொல்லி தான் ஆகணும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடி. தனுஷ்கோடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் ஒரு பேய் நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் இருந்ததுங்க. நான் வந்துட்டு பல வருஷம் முன்னாடி தனுஷ்கோடி போயிருக்கேன். ப்ராப்பராக வசதி எதுவுமே இருக்காது. ஆனால் இப்போ நம்ம பிரதமர் modi வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாஸ் லாஸ்ட் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி தனுஷ்கோடியோட ரோடில் சூப்பராக போட்டு ஒரு பில்லர்லாம் வச்சு வேறு லெவல் டூரிசம் டெவலப் பண்ணியிருக்காரு. நான் ரீசெண்டாக rameshwaram போன வருஷம் போயிட்டு வந்திருந்தேன். அதோட வீடியோ நான் உங்களுக்கு லிங்க்ல கொடுத்துருக்கேன், ப்ளஸ் டிஸ்கிரிப்ஷன்லையும் தரேன், நீங்கள் போய் பாருங்கள். rameshwaram த்தை பற்றி நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் அதில் நான் கொடுத்துருப்பேன். ஸோ அப்போ அந்த தனுஷ்கோடிக்கும் வந்துட்டு ஆல்ரெடி வந்து டூரிசம்லாம் கொஞ்சம் டெவலப் ஆக ஆரம்பிக்குது. இப்போ இந்த ayodhya திறந்ததுக்கு அப்புறம் உலகத்திலிருந்து நிறைய டூரிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ayodhya டெம்பிளை வந்துட்டு வியந்து பார்க்க வருவாங்க. ஹிந்துக்கள் மட்டும் கிடையாதுங்க, ஃபாரின் டூரிஸ்ட்டு நிறைய பேர் வந்துட்டு ayodhyaவுக்கு வர போகிறாங்க. ஃபாரின் டூரிஸ்ட்டுக்கு எல்லாருக்குமே நம்ம ராமாயணம், இந்தியா கலாச்சாரம், பண்பாடு இதெல்லாம் வந்துட்டு எடுத்து சொல்ல நிறைய வந்துட்டு அங்கே பிளான் போயிட்டு இருக்கு. ஸோ அங்கிருந்து அந்த பயணம் வந்துட்டு விடாமல் அங்கிருந்து தொடர்ந்து அப்படியே Tamilnaduக்கும் வர போகிறாங்க. உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், நம்ம பிரதமர் modi வந்து பார்த்தீங்கன்னா ayodhyaவையும் rameshwaram இணைக்கிற மாதிரி வந்துட்டு ஒரு டைரக்ட் ட்ரெயின் வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த டைரக்ட் ட்ரெயின் மட்டும் கிடையாதுங்க, இன்னும் நிறைய ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ்லாம் வரலாம்னு எதிர்பார்க்கலாம். ஸோ அந்த டூரிஸ்ட் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ராமர் கோயிலுக்கு போகிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ராமர் வந்துட்டு ஸ்ரீலங்காவுக்கு போகிறதுக்கு கடைசியாக இருந்த இடம் வந்து Tamilnadu rameshwaram temple. So அதனால் வந்துட்டு அதை நோக்கி வந்துட்டு நிறைய பயணிகள் டூரிஸ்ட்லாம் வந்துட்டு வர வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இதனால வந்து Tamilnadu டூரிசம் எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதனால Tamilnadu மட்டும் கிடையாதுங்க, குறிப்பாக ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு தான் ஓவரால் பெனிஃபிட்டாக போய் சேரப்போகுது. ஏன்னா எல்லா டூரிஸ்ட்டும் போய் சேரப்போகிற இடம் ராமநாதபுரம். உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், rameshwaramத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் வந்துட்டு நியரஸ்ட் ஏர்போர்ட்டே மதுரை தான். ஸோ மதுரை ஏர்போர்ட்டை தாண்டி வேற ஒரு ஏர்போர்ட் வரவும் வாய்ப்பு இருக்குது. இது வந்துட்டு கூடிய சீக்கிரத்தில் வரவும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்துட்டு இந்த டூரிஸ்ட்டை வச்சு தான் வந்துட்டு எங்கள் ஏர்போர்ட்டு பல ஃபெசிலிட்டிஸ்லாம் வரும். ஸோ ஆல்ரெடி நிறைய ஸ்டார் ஹோட்டல்ஸ்லாம் வந்துட்டு rameshwaram டெம்பிளை நோக்கி வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி சில ஸ்டார் ஹோட்டல்ஸ்லாம் ayodhyaவில் வேற லெவலில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதே மாதிரி இங்கே வந்துட்டு சவுத்தில் வந்தாலும் வந்துட்டு நமக்கு ஸ்டார் ஹோட்டல்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் ஃபெசிலிட்டிஸ், டூரிசம் ரிலேட்டடான transport facilities, airport, railway station, bus, இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்துட்டு rameshwaramத்துக்கு வந்து சேரப்போகுது. இதனால rameshwaramத்துக்கு மட்டும் கிடையாதுங்க, Tamilnaduக்கும் பயன். இங்கேருந்து சென்னைக்கு வர வாய்ப்புகள் இருக்குது, சென்னையை சுற்றி பார்ப்பாங்க. ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா லெவலில் பில்கிரிம் சிட்டியாக rameshwaram மாறத்துக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. ஏன் நம்ம பிரதமர் modi கூட ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறோம். ஒருவேளை அப்படி அவர் போட்டியிட்டாருன்னா, அவர் ஜெயிச்சாருன்னா rameshwaramத்துக்கு தாங்க ஜாக்பாட். ஏன் நான் சொல்றேன்னா, ஆல்ரெடி பிரதமர் modi வந்து பார்த்தீங்கன்னா வாரணாசி தொகுதியில் போட்டிட்டு ஜெயிச்சாரு. அந்த வாரணாசி தொகுதி பிரதமர் modi ஜெயிக்கிறதுக்கு முன்னால் எப்படி இருந்தது, பிரதமர் modi ஜெயிச்சதுக்கப்புறம் எப்படி இருந்தது, நீங்கள் ஒரு வாட்டி வாரணாசி போய் விசிட் பண்ணுங்க. நான் ஆல்ரெடி போயிருக்கேன். வாரணாசி வந்துட்டு அந்த லெவலுக்கு வேர்ல்டு கிளாஸாக டெவலப் பண்ணிட்டாரு. அந்த கங்கை நதியை வந்துட்டு தூய்மைப்படுத்துறதை வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலாக தூய்மைப்படுத்திருக்காங்க. ப்ளஸ் கங்கை நதி ஓரமாக ஃபுல்லாக வந்துட்டு கடைங்களாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஆன்மீக சம்பந்தப்பட்ட தொழிலாகட்டும், ஆன்மீக சம்பந்தப்பட்ட நம்பிக்கை, ஆன்மீக சம்பந்தப்பட்ட எல்லா விஷயமும் வந்துட்டு வேற லெவலில் அங்கே ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குங்க. ஸோ எந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மதம், மொழி இதெல்லாம் அப்படி தூக்கி வச்சுட்டு வந்துட்டு இந்தியா வந்துட்டு உலக லெவலில் எந்த அளவுக்கு டெவலப் ஆக போகுது, அதனால Tamilnaduக்கு என்ன பெனிஃபிட், Tamilnadu எந்த அளவுக்கு இதனால பயனடையுன்றது நீங்கள் வந்துட்டு யதார்த்தமாக புரிஞ்சிக்கணும். இதனால கண்டிப்பாக Tamilnaduவோட டூரிசம், Tamilnaduவோட வருமானம் ஆல்ரெடி உங்க எல்லாருக்குமே தெரியும், Tamilnaduக்கு வருமானம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ இந்த டூரிசம் டெவலப் ஆச்சுன்னா இது மூலியமா நிறைய வருமானம் Tamilnadu கவர்மெண்ட்டுக்கு தான் வரும். ப்ரெசன்ட் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா rameshwaramத்துக்கு வந்துட்டு ஒரு நாளைக்கு 7,000லேருந்து 15,000 டூரிஸ்ட் தான் வந்து போகிறாங்க. ஒரு மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக வந்துட்டு 7 லட்சம் டூரிஸ்ட் இன்க்ளூடிங் ஃபாரின் டூரிஸ்ட் தான் வந்து போகிறாங்க. இது ஒரு வருஷம் ஃபுல்லாகவே எடுத்தாலும் 1 கோடி டூரிஸ்ட் கூட கிடையாதுங்க. அப்போ வாரணாசி எடுத்து பார்த்தீங்கன்னா 10 கோடி டூரிஸ்ட் வந்து போயிருக்காங்க. அப்போ எந்த லெவலுக்கு நீங்கள் பாருங்க. அப்போ வாரணாசி ayodhyaலாம் வந்துட்டு 20-30 கோடி டூரிஸ்ட் தாண்டி ஒரு 50 கோடி டூரிஸ்ட் தாண்டியே போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுலேருந்து ஒரு 10 கோடி டூரிஸ்ட் இப்படி இந்த பக்கம் வந்தால் கூட ஓவரான ஒரு டெவலப்மெண்ட் தான் Tamilnadu கிடைக்கும். ஆல்ரெடி உங்க எல்லாருக்குமே தெரியும், ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பின்தங்கின ஒரு மாவட்டம். அங்கே தண்ணி வறட்சி நிறைய விஷயங்கள் வந்து பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்காங்க. இந்த ஒரு டூரிசம் மூலியமா வந்து ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் வந்துட்டு டெவலப் ஆக வாய்ப்புகள் இருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இடிஞ்சு போன அந்த அழிஞ்சு போன பழைய தனுஷ்கோடி நகரத்தோட ரயில்வே ஸ்டேஷனை வந்துட்டு புதுப்பிக்க போறாங்கன்னு கவர்மெண்ட் வந்து தகவல் வருது. ஸோ இது அந்த ரயில்வே ஸ்டேஷன்லாம் வந்துச்சுன்னா இன்னும் சூப்பராக வந்து தனுஷ்கோடிலாம் டெவலப் ஆயிடும். ஸோ மக்கள் வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு போக ஒரு ஆக்சஸ் ஈஸியாக கிடைக்கும். நான் ரீசெண்டாக rameshwaram போயிட்டு வந்ததால் அங்கே இருக்கிற மக்களோட வாழ்வாதாரத்தெல்லாம் பற்றி நான் பார்த்தேன். ஆக்சுவலி அங்கே எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மீன்பிடி தொழில் ஒரு பிரதானமான ஒரு தொழில். ஆனால் மீன்பிடி தொழிலை விட்டாங்க அப்படின்னா அந்த சிட்டிக்கு முக்கியமான ஒரு வருமானமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே டூரிசம் தான். பெருசாக விவசாயம்லாம் அங்கே எதுவும் கிடையாதுங்க. ஸோ அந்த டூரிசம் நம்பி தான் அந்த மொத்த டிஸ்ட்ரிக்டே மேக்ஸிமம் வாழ்ந்துட்டு இருக்கு. ஸோ டூரிசம் வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் அங்கே டெவலப் ஆச்சுன்னா எல்லாரோட பொருளாதாரமும் வந்துட்டு பல மடங்கு உயருங்க. நிச்சயமாக சொல்கிறேன், இன்னைக்கு ஒரு 30,000 20,000 சம்பாதிக்கிறவங்கள வருமானம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே 4-5 மடங்கு உயர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா டூரிஸ்ட் வந்து வந்து குவிய போகிறாங்க, இது நிச்சயம். நிறைய டூரிஸ்ட் வராங்க, நிறைய இன்டர்நேஷனல் டூரிஸ்ட்டும் வருவாங்கன்னா அதோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் டெவலப் ஆகும். ஸோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் ஆச்சுன்னா ஆப்வியஸ்லி வந்து பார்த்தீங்கன்னா வருமானமும் பெருக்கும். ஸோ நிறைய கம்பெனிஸ் வரும், நிறைய ஹோட்டல்ஸ் வரும், நிறைய வேலை வாய்ப்பு கிடைக்கும். அங்கே இருக்கிற மக்கள்லாம் வந்துட்டு சென்னை போன்ற நகரத்தில் வர வேண்டிய அவசியமே இருக்காது. அங்கேயே அவங்க ஒரு தொழில் செஞ்சு வந்துட்டு அவங்களோட குடும்பத்தை நடத்தலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா Tamilnadu க்கு ஒரு வரப்பிரசாதம் தான் சொல்லலாம். ராமர் கோயில் கட்டினாலும் கட்டுறாங்க, Tamilnadu க்கு இது செம்ம ஒரு ஜாக் பாட்டுங்க. இதுதான் நம்ம யதார்த்தமான ஒரு உண்மை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லி ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் கீழே போய் அப்படியே கமெண்ட் பாக்ஸில் ஏதாவது கமெண்ட் பண்ணீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அப்போ தான் வந்துட்டு மேலும் மேலும் இந்த மாதிரி பல வீடியோஸ்கள் போட என்ன அதை என்கரேஜ் பண்ணும்.